உங்க வாழ்க்கையை பெட்டராக்க Atomic Habits சொல்ற 5 கீ டேக்அவேஸ். நம்பர் 1, உங்க வாழ்க்கையை ஒரே டைம்ல ஓவராலா சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு 1% உங்களை பெட்டராக்குங்க, ஆப்டிமைஸ் பண்ணுங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு அது ஒரு கீபோர்டுடைய ஷார்ட்கட் கத்துக்கிறதா இருந்தாலும் சரி. நம்பர் 2, பிகினிங்ல பெரிய ஆக்ஷன் எடுக்க முடியாது. அதனால 2 மினிட்ஸ் மைக்ரோ ஆக்ஷன்ஸாக உடைச்சிருங்க. ஒரு கோர்ஸை வாங்கி பல நாள் ஆகுது, இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலையா? வெறும் 2 நிமிஷம் மட்டும் தான் அந்த கிளாஸை பாப்பன்னு ப்ளே பண்ணுங்க, பாக்கி தானா நடக்கும். நம்பர் 3, உங்க ஹேபிட்ல மேசிவான ப்ராக்ரஸ் வேணுமா? அப்ப ஹேபிட் ட்ராக்கரை யூஸ் பண்ணுங்க. நம்ம எதை மெஷர் பண்றோமோ அதை தான் ஸ்கேல் பண்ண முடியும். அப்போ உங்க ஹேபிட்ஸை ட்ராக் பண்ணுங்க, அதை கவனமா பாருங்க. எந்த ஒரு ஹேபிட்டையும் 2 தடவைக்கு மேல விட்டுறாதீங்க. மூணாவது தடவை அதை கண்டிப்பா செய்ய முயற்சி செய்யுங்க. சின்ன சின்ன habits தானே, இதை ட்ராக் பண்ணணுமா நினைக்காதீங்க. சின்ன சின்ன habits தான் காம்பவுண்ட் ஆகி மேசிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நம்பர் 4, அதாவது ட்ரிகர், கிரேவிங், ஆக்ஷன், ரிவார்ட். இதுதான் ஒரு ஹேபிட்டோட லூப். அப்போ ஏதாவது ஒரு ட்ரிகரோட புது ஹேபிட்டை மெர்ஜ் பண்ணிடுங்க. உதாரணத்துக்கு டீத் பிரஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 5 புஷ்அப் பண்ணலாம். நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டா உங்க பில்லோக்கு பக்கத்துல ஒரு புக் எடுத்துட்டு வந்து வைக்கலாம். நம்பர் 5, ரொம்பவே முக்கியமானது, உங்க ஐடென்டிட்டியை ஷிஃப்ட் பண்ணுங்க. ஒரு மேரத்தான் ஓடணும்னு நினைக்காதீங்க, ஒரு ரன்னர் ஆகணும்னு ஆசைப்படுங்க. ஏன்னா ரன்னர் அப்படின்ற ஐடென்டிட்டி தான் உங்களுக்கு ஒரு மொமெண்டத்தை தரும், motivation ஐ தரும், மேசிவான ஆக்ஷன்ஸ் எடுக்க வைக்கும். ஒரு டைனி ஹேபிட்டை இப்பவே பிக் பண்ணுங்க. அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.